கொஞ்ச நெஞ்ச ஆட்டமா ஆடின பிபிசிக்கு ED வைத்த பெரிய ஆப்பு! அரண்டு போன வெளிநாட்டு ஊடகங்கள்! ஒரு நாடு வளர வேண்டும் என்றால் அந்நாட்டில் நிலையான ஆட்சி தொடர்ந்து இருக்க வேண்டும். அரசியல் குழப்பம் மற்றும் தொடர்ந்து ஆட்சி மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருந்தால் நாட்டின் வளர்ச்சி பெரிய அளவு மட்டுப்படுத்தப்படும். ஆனால் இந்தியாவில் கடந்த மூன்று பாராளுமன்ற தேர்தல்களில் தொடர்ந்து வென்று பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நிலையான ஆட்சியை வழங்கி உலக அளவில் நாட்டின் வளர்ச்சியை உயரத்திற்கு எடுத்து சென்று வருகிறது. இதை சகித்துக் கொள்ள முடியாத பல இந்திய விரோத அந்நிய சக்திகள் இப்படி விட்டால் இந்தியா வளர்ச்சியடைந்துவிடும், அதனால் அதை சாத்தியப்படுத்தும் அந்நாட்டு பிரதமர் மோடி மீது அவதூறுகளை உலக அரங்கிலும் இந்தியர்கள் மத்தியிலும் பரப்ப வேண்டும் என்ற நோக்கில் சர்வதேச ஊடகங்கள் கடந்த சில ஆண்டுகளாக முனைப்போடும் உள்நோக்கத்தோடும் பிரதமர் மோடி மற்றும் அவரது அரசு மீது பொய் பிரச்சாரங்களை பரப்பி வருகின்றனர். அந்த வரிசையில் இரு ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு குஜராத் கோத்ரா கலவரங்கள் குறித்தும் இந்தியாவில் சிறுபான்மையினரின் நிலைமை குறித்தும் வெளிநாட்டு செய்தி நிறுவனமான பிபிசி ஆவணப்படத்தை தயாரித்தது. அதற்கு இந்தியா த மோடி கொஸ்டின் என்று பெயரிட்டு வெளியிட திட்டமிட்டது. ஆனால் இந்த ஆவணப்படத்திற்கு உலகம் முழுவதும் எதிர்ப்பு கிளம்பியது. இதைத் தொடர்ந்து இந்தியாவில் இந்த ஆவணப்படம் ஒளிபரப்ப தடை விதிக்கப்பட்டது. இப்படி இருக்கையில் அந்நிய நேரடி முதலீடு விதிமீறல் தொடர்பாக பிபிசி இந்தியா நிறுவனத்துக்கு அமலாக்கத்துறை ரூபாய் மூன்று கோடியே நாற்பத்து நான்கு லட்சம் அபராதம் விதித்திருக்கிறது. இது தொடர்பாக அத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: இந்தியாவில் செய்திகள் மற்றும் அன்றாட நிகழ்வுகளை டிஜிட்டல் ஊடகம் மூலமாக ஒளிபரப்பி வரும் பிபிசி உலக சேவை இந்தியா நிறுவனம் நூறு சதவீதம் அந்நிய நேரடி முதலீடு மூலம் இயங்கும் நிறுவனமாகும். இந்நிலையில் தனது வெளிநாட்டு நேரடி முதலீட்டை இருபத்தி ஆறு சதவீதமாக பிபிசி நிறுவனம் குறைக்கவில்லை. இது இந்திய அரசின் விதிகளை முழுமையாக மீறுவதாக இருக்கின்றது. இது தொடர்பாக அந்நிறுவனத்துக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸும் அனுப்பப்பட்டிருக்கிறது என்று தெரிவித்தனர். இந்த அபராதம் குறித்து விளக்கம் அளித்த அந்நிறுவன செய்தி தொடர்பாளர், இதுவரை பிபிசி உலக சேவை இந்தியா மற்றும் அதன் இயக்குநர்கள் யாருக்கும் அமலாக்கத்துறையிலிருந்து எந்த உத்தரவும் வரவில்லை. இந்தியா உட்பட பிபிசி நிறுவனம் செயல்படும் அனைத்து நாடுகளில் அங்குள்ள விதிகளுக்கு உட்பட்டு இயங்க வேண்டும் என்று உறுதியுடன் நாங்கள் இருக்கிறோம். அப்படி ஏதாவது விதிமீறல் தொடர்பான உத்தரவுகள் வந்தால் அதனை கவனமாக ஆராய்ந்து தேவையான நடவடிக்கைகள் எடுப்போம் என்று கூறியிருக்கிறார். அமெரிக்க அரசு சமீபத்தில்தான் இந்தியாவில் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க வழங்கப்பட்ட நிதியை நிறுத்தியது. இப்படி தொடர்ந்து அந்நிய நிறுவனங்கள் இந்தியாவில் நிதியை கொட்டி எதை சாதிக்க துடிக்கின்றனர்? நீதிமான் போல் செய்திகள் வெளியிட தெரிந்த பிபிசி நிறுவனத்திற்கு நாட்டின் நிதிக் கொள்கை குறித்து புரிதல் இல்லையா, அல்லது பெறப்பட்ட அந்நிய முதலீடுகள் சரியான வழியில் வந்ததா என்ற கேள்விகளும் எழுகிறது.
ஆகையால் இந்தியாவில் அரசாங்கங்களை எதிர்த்து செயல்படும் ஊடகங்கள் கொஞ்சம் தங்கள் முதுகையும் பார்த்து சரி செய்து கொள்வது நல்லது என சமூக ஆர்வலர்கள் கருத்து கூறி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.